Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் முதல் அதிகாரம் இரண்டாவது வசனம். அதற்கு கர்த்தர், யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். ஒரு சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அதுக்கு என்ன செய்யணும்? யோசுவா என்ற ஒரு தேவ மனுஷன் மரித்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கானானியர் எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். கர்த்தருடைய அன்பான பலனையும் பலனையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும். அதிகமாக ஆண்டவர்கிட்ட தான் பேசணும். ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 ஒரு விஷயத்தை செய்யும் போது கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். யூதா என்றால் கர்த்தரை துதிப்பது என்ற ஒரு அர்த்தம். சங்கீத புஸ்தகத்தில் நூறாம் சங்கீதத்தில் அழகாய் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் வாசல்கள் துதியோடும் அவர் பிரகாரங்கள் புகழ்ச்சியோடும் என்று. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் துதி என்பது ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு காரியங்கள். அருமையான இளைய சகோதரி அவருடைய சமூகத்தில் காத்திருந்தாங்க. நான் மட்டும் கஷ்டப்பட்டுட்டு உக்காந்துருக்கிறேன், இவ ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அந்த மூத்த சகோதரி ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. ஏசப்பா சொல்றார், மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு தெரிந்து கொண்டார். அப்போ அந்த நல்ல பங்கு அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறது தான். இந்த மார்த்தாள், நீயோ பற்பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாய். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மரியாள் மட்டும் மனம் திரும்பியிருந்தாங்க, அந்த குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சகோதரர் இறந்துட்டார். ஏசப்பாக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஏசப்பா அங்கே போயிட்டார். அவர் இறந்துட்ட நியூஸ் கேட்டு கண்ணீர் வடிக்கிறார். மார்த்தாள் அந்த இடத்துல வராங்க. மார்த்தாள் எழுந்துச்சு போகிறாங்கன்னு கேள்விப்பட்டோன்னே மரியாளும் வந்து பார்க்குறாங்க. நீர் இங்கே இருந்துடானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று. அந்த சகோதரி சொல்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சது, ஆண்டவர் கிட்ட போகிறார், அந்த கல்லை எடுத்து போடுங்கன்னு சொல்கிறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆண்டவரே நாலு நாள் ஆயிடுச்சு நாருமே. ஏன் இன்னைக்கு நமக்குள்ள அசுவா அவிசுவாசமான சிந்தனைகள் எண்ணங்கள் வருது அப்படின்னா, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார முடியல, கர்த்தருடைய அன்பை நோக்கி பார்க்க முடியல, கர்த்தருடைய பலத்தையும் பலத்தையும் சுதந்திரத்து கொள்ள முடியல, தெரியல நமக்கு என்ன விஷயன்றது நமக்கு முதலாவது ஒன்றுமே தெரியல. ஆண்டவர் பார்க்குறாரு, நான் ஏற்கனவே உனக்கு சொல்லவில்லையா, நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று. அப்போது அந்த அம்மா அந்த சகோதரர் அமைதியாயிட்டாங்க. ஏசப்பா சொல்கிறாரு, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், துதிக்கிறார். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், துதி உண்டாகிறது. லாசரு வெளியே வருகிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் ஆசீர்வாதம் வெளியே வரணும்னா நீங்கள் துதிக்க ஆரம்பிங்க.
எனக்கு பிரியமான ஊழியக்காரனை, ஊழியக்காரியை, உங்கள் ஆசீர்வாதம் வெளியே வரணும்னு நீங்கள் துதிக்க ஆரம்பிங்க. டங்ஸில் துதிங்க, அந்நிய பாஷையில் பேசுங்க. ஆண்டவர் சமூகத்தில் சில மணி நேரம் காத்துருங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஆசைகள் கிறிஸ்துவுக்குள்ள உண்மையும் உத்தமமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் காலங்கள் காத்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை உங்கள் கண்கள் காண கர்த்தர் அற்புதங்களையும் மனசுகளும் செய்து முடிப்பார். கவலைப்பட வேண்டாம். துதி, தினமும் துதி, துதிச்சுக்கிட்டே இருங்க. நானும் ஒரு விஷயத்தை ஆண்டவர் சமூகத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் துதிச்சுக்கிட்டே இருப்பேன். துதிக்கிறது ஐஸ் வைக்கிறது மாதிரிங்க. பேரண்ட்ஸ்கிட்ட சில நேரத்தில் பிள்ளைங்க ஏதாவது ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா அந்த பேரண்ட்ஸுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வாங்க. ரைட்டுங்களா? உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள்ட்ட ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவீங்க. கரெக்டு தானே? சிலர் நடந்துக்க மாட்டீங்களா? நடந்துக்குவீங்க, எப்படியா இருந்தாலும் நடந்துக்குவீங்க. ஏசப்பாக்கு இந்த பூமியில் ஜெபிக்கிறவங்களை காட்டிலும் துதிக்கிறவங்க தான் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? பரலோகத்தில் போயிட்டு ஜெபிக்க முடியாது, பரலோகத்தில் போயிட்டு துதிக்க தான் முடியும். பரலோகத்தில் போயிட்டு சுவிசேஷம் சொல்ல முடியாது, பரலோகத்தில் போயிட்டு துதிக்க தான் முடியும். பரலோகத்தில் போய் தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது, பரலோகத்தில் துதிக்க தான் முடியும். பரலோகத்தில் போய் ஹீலிங் பண்ண முடியாது, பரலோகத்தில் துதிக்க தான் முடியும். அதனால் யூதா எழுந்து புறப்பட கடவன். யூதா என்றால் துதி. அந்த தேசத்தை கர்த்தர் கையில் கொடுப்பார், உங்கள் வீட்டில் இருக்கவங்களை கொடுக்க மாட்டாரா? உங்கள் ஊழியம் வளரும், உங்கள் ஆசீர்வாதம் பெருகும், உங்கள் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் விசேஷமாக கர்த்தர் தரப்போகிறார். நீங்கள் துதிச்சா போதும். டங்ஸில் துதிங்க, தமிழில் துதிங்க, உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியும் அந்த லாங்குவேஜில் துதிங்க, ப்ரைஸ் பண்ணுங்க, ப்ரைஸ் பண்ணுங்க. அதுதான் இன்பமும் ஏற்றதுமான ஒரு ஆசீர்வாதம். எனக்கு அன்பானவர்களே, நிறைய பேர் வீணாக போயிட்டு இருக்கிறாங்கங்க. ஜபம் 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 ஜபம், வேதத்தை கேட்காம ஜெபிச்சு என்னத்தை வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் துதிச்சு பாருங்களேன். துதித்தலே இன்பமானது, அல்லேலூயா, துதித்தலே ஏற்றது. துதிச்சு பாருங்களேன். துதி மனமே, துதி மனமே, துதி துதி என் மனமே, இயேசுவை துதி துதி என் மனமே. துதிங்க. யார் துதிக்கிறாங்களோ அவங்க கையில் கர்த்தர் அற்புதத்தை கொடுக்க போகிறார். யார் கர்த்தருடைய நாமத்தை மிகுந்த துதிக்கிறாங்களோ அவங்க கையில் தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறாரு. நீங்கள் அந்த பாத்திரமாக இருக்க போகிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் நம்புறீங்களா? விசுவாசத்தோட சொல்கிறேன், துதிங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் கிடைக்கும்.
துதிக்கும் வீரருக்கு, ஆராதனை வீரருக்கு ப்ரமோஷன் நிச்சயம். இந்த இடத்துல அழகாக ஆண்டவர் சொல்கிறாரு, யூதா எழுந்து புறப்பட கிடவன். யூதா எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கல, துதிக்கணும்னு சொல்லி கேட்டார். துதிக்கணும் துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறேன்னு சொன்னார். ஏப்பா என் பிள்ளை துதிக்குதுயா, என் பிள்ளை கையில் தான் நான் கொடுப்பேன். யார் துதிக்கிறாங்க அவங்க கையில் தான் கொடுப்பேன். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பாடவே மாட்டாங்க, ஆனால் எங்கேயாவது போயிட்டு பாடணும்னு நினைப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, தினமும் துதிங்க. கர்த்தர் உங்களுக்கு பலனை வச்சிருக்கிறார். உங்கள் கையில் அற்புதம் நடக்க போகுது. கர்த்தர் துதிக்கிறவங்க கையில் தான் தேசத்தையே கொடுக்க போகிறாரு, ஜெபிக்கிறவங்க கிடையாது. நீங்கள் துதிச்சு பாருங்கள், டங்ஸில் இருந்து பாருங்கள். வல்லமையான ஊழியம் உங்கள் கையில் காத்திருக்கிறது. தீர்க்க தரிசனம் நிறைந்த ஊழியம் உங்கள் கையில் காத்திருக்கிறது. அபிஷேகம் நிறைந்த ஊழியம் உங்கள் கையில் காத்திருக்கிறது. அக்கினி நிறைந்த ஊழியம் உங்கள் கையில் காத்திருக்கிறது. வரங்களும் வல்லமையும் கனிகளும் பரிசுத்தமும் நிறைந்த ஒரு ஊழியம் உங்கள் கையில் காத்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கை மூலமாக தான் உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாதம் வரப்போகுது. நீங்கள் துதிக்கிறதுனால துதியை விட்டுடாதீங்க. துதிங்க துதிங்க, துதிச்சிக்கிட்டே இருங்க. அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளில் நியாயாதிபதிகள் ஒன்று இரண்டாவது வசனத்து பிரகாரமாய் யூதா எழுந்து புறப்பட கடவன், அவன் கையில் தேசத்தை கொடுப்பேன். ஆமாம்ப்பா, நீங்கள் யார் துதிக்கிறாங்களோ அவங்க கையில் அற்புதம் நடக்க போகுது, அதிசயம் நடக்க போகுது, ஆசீர்வாதம் கொடுக்க போகிறீங்க. நீ கிருபை செய்த ஸ்தோத்திரம். இயேசு மல பிதாவே, ஆமென், ஆமென்.